ஈரோட்டில் வாட்டி வதைக்கும் வெயில் காரணமாக இளைஞர் ஒருவர் தண்ணீர் குழாய்களை திறந்துவிட்டு அதன் அடியில் படுத்து உறங்கிய வீடியோ சமூக வலைதளங்களில் வலம் வருகிறது. ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் 45 அடியாக குறைந்துள்ளதால் நீரில் மூழ்கியிருந்த கோயில்கள் 6 ஆண்டுகளுக்கு பிறகு வெளியே தெரிகிறது. கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்து அணையில் போதுமான நீர் இருப்பு இருந்த நிலையில் இந்த ஆண்டு நீர்வரத்து குறைவாகவே இருந்தது. இதனால் 6 ஆண்டுகளுக்கு பிறகு அணை 45 அடிக்கு கீழே குறைந்துள்ளது. இதையடுத்து 6 ஆண்டுகளுக்கு பிறகு அணை நீர்பிடிப்பு பகுதியில் உள்ள மாதவராய பெருமாள், மங்களாம்பிகை கோயில் ஆகியவை முழுவதுமாக வெளியே தெரிய தொடங்கியுள்ளது. டணாய்க்கன் கோட்டையில் உள்ள இந்த கோயில்களை பொதுமக்கள் ஆர்வமுடன் பார்த்து செல்கின்றனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் மலைகள் சார்ந்த பகுதியான திருத்தணியில் தொடர்ந்து 10 நாட்களாக வெயில் 100 டிகிரியை தாண்டி சுட்டெரித்து வருவதால் குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். புதன்கிழமை 108.5 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவான நிலையில் பகல் நேரங்களில் வெப்பம் சலனம் காரணமாகவும் இரவு நேரங்களில் புழுக்கம் காரணமாகவும் மக்கள் கடுமையாக அவதிப்பட்டு வருகின்றனர். காலை 10 மணிக்கே வெயில் சுட்டெரிப்பதால் வாகன ஓட்டிகள் குறைந்த அளவிலேயே பயணிக்கின்றனர். பாலக்கோடு வனப்பகுதியில் நிலவும் கடும் வறட்சி காரணமாக யானைகளுக்காக 4 இடங்களில் தண்ணீர் தொட்டி அமைக்கப்பட்டுள்ளது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வனப்பகுதியில் 50க்கும் மேற்பட்ட யானைகள், ஏராளமான மான்கள் உள்ளிட்ட வன விலங்குகள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் வனப்பகுதியில் நிலவும் கடும் வறட்சி காரணமாக யானை உள்ளிட்ட விலங்குகள் தண்ணீர் தேடி ஊருக்குள் வருகின்றன. இதனை தடுக்கும் வகையில் வனத்துறை சார்பில் 4 இடங்களில் தண்ணீர் தொட்டி அமைக்கப்பட்டுள்ளது. அந்த தண்ணீர் தொட்டிகளில் 10க்கும் மேற்பட்ட யானைகள் ஒரே நேரத்தில் தண்ணீர் குடிக்கும் வீடியோ காட்சிகளை வனத்துறையினர் வெளியிட்டுள்ளனர். கொடைக்கானலில் உள்ள நட்சத்திர வடிவ ஏரியில் முதலமைச்சர் மனைவி துர்கா ஸ்டாலின் சிகாரா அலங்கார படகில் சவாரி செய்தார். கொடைக்கானலுக்கு குடும்பத்தினருடன் வருகை தந்த முதலமைச்சர் ஸ்டாலின் பாம்பார்புரம் பகுதியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் தங்கியுள்ளார். இந்நிலையில் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள நட்சத்திர வடிவ ஏரிக்கு வந்த துர்கா ஸ்டாலின் நகராட்சி படகு குழாமில் பாதுகாப்பு உபகரணங்கள் அணிந்து சிகாரா அலங்கார படகில் படகு சவாரி செய்தார். இயற்கை எழிலை ரசித்த அவர் ஏரியின் சிறப்பு அம்சத்தை அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.